கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு இரண்டு வசனங்கள். நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறதென்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். பிரியமானவர்களே, இங்க நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சரீரத்தையும் எல்லாத்தையும் குறித்து இங்கே அற்புதமான ஒரு வார்த்தையை இம்மானுவேலர் நமக்கு சொல்றார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்பதை அறியாதிருக்கிறீர்களா? நம்ம இந்த சரீரமும் சரி, இந்த இருதயமும் சரி, இந்த சிந்தனைகளும் சரி, கடவுளுடைய ஆலயம் மாதிரி பரிசுத்தமா இருக்குது. அப்புறம் பரிசுத்தமான ஆலயம் இது. எப்படி கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்துல கர்த்தராகிய தேவன் அந்த இடத்திலிருந்து கிரியை செய்வாரோ, அதுபோல நம்முடைய சரீரத்திலிருந்தும் நம்முடைய இருதயத்திலிருந்தும் கடவுள் தன்னை வெளிப்படுத்துவார் என்கிற அந்த செய்தியை நமக்கு ஆணித்தரமாக பதிவு செய்கிற ஒரு வார்த்தை. நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருப்போம்னு நினைச்சீங்கன்னா, ஒரு பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டி, ஆலயங்களை கட்டி, அபிஷேகம் பண்ணி, அதை பிரதிஷ்டை பண்ணி, அங்கே ஆராதனை நடக்கக்கூடிய இடத்துலதான் கர்த்தருடைய கிரியைகள் வெளிப்படும், கர்த்தர் வெளிப்படுவார் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம். தீமோத்தேயுக்கு எழுதுறப்ப ஒரு வசனம் எழுதுவார், தேவன் மாமிசத்தில் வெளிப்படுவார். இந்த சரீரமாகிய இந்த மாமிசத்திலிருந்து, இந்த இருதயத்திலிருந்து வார்த்தைகளாக, கிரியைகளாக, செயல்களாக இந்த தேவன் நமக்குள்ளிருந்து வெளிப்படுவார் என்கிற அந்த உண்மையை இந்த வார்த்தை நமக்கு விளக்குகிறது. அப்ப நம்ம ஒவ்வொருவரும் அதற்காக நம்ம தயார் நிலையில வச்சுக்கணும். சரீரத்தையோ இருதயத்தையோ கலங்கப்படுத்தாம, அதுல தப்பான சிந்தனைகளோ தப்பான செயல்களோ காம விகாரங்களோ மற்றபடி வந்து அருவருப்புகளோ இல்லாம நாம் அதை பரிசுத்தமா பாதுகாத்துக்கணும். அதைத்தான் இங்க சொல்றாரு, நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் இன்னும் அறியாம இருக்கிறீங்களா? அப்புறம் சொல்றாரு பாருங்க, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாது இருக்கிறீர்கள்.
பிதாவாகிய தேவனுடைய ஆவி பரிசுத்த ஆவியானவராய் ரூபம் கொண்டு நம்முடைய இருதயத்துல வந்து வாசமாய் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நீங்க என்ன தெரியாம இருக்கிறீங்களா? உங்களுடைய இருதயம் கழுவப்படுகிற போது, உங்கள் இருதயம் பரிசுத்தப்படுத்தப்படுகிற போது, அங்கே குடிகொள்வதற்காக, அங்கே நிரந்தரமாக நம்மை சத்தியத்தின் வழியில நடத்துவதற்காக நம்மை முழுமையாய் பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு ஆவியானவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அவர் நமக்குள்ள இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க இன்னும் உணராம இருக்கிறீங்களா? அறியாம இருக்கிறீங்களா? தெரிஞ்சுக்குங்க, நீங்க தான் அந்த ஆலயம். உங்களுக்குள்ள நம்ம எல்லாருக்குள்ள இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர் அப்படிங்கிறத நீங்க மறந்துடாதீங்க, தெரிஞ்சுக்குங்க. அடுத்து சொல்றாரு பாருங்க, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால், அதாவது நாம வந்து ஒரு யதார்த்தமா, நாம வந்து ஒரு ஒரு வெகுளித்தனமா கர்த்தரை நாம உள்வாங்கினதினால, இந்த சரீரம் கர்த்தருடைய ஆலயமா இருக்கிறது என்பதினால, நம்முடைய இருதயத்தில பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதினால நாம என்ன செய்வோம்னா, ஒரு யதார்த்தமா வெகுளித்தனமா வெளியரங்கமா எல்லாத்தையும் சொல்லுவோம். இதை பயன்படுத்திட்டு நம்முடைய யதார்த்தத்தையும் நம்முடைய விட்டு கொடுக்கிற மனப்பான்மையையும் நம்முடைய வெகுளித்தனத்தையும் பயன்படுத்தி நயவஞ்சகமாய் திரிகிறவர்கள் நம்முடைய சரீரத்தையோ நம்முடைய இருதயத்தையோ நம்முடைய செயல்களையோ கெடுப்பார்களே ஆனால் தேவன் அவர்களை கெடுப்பார். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. நம்ம ஆலயத்திலையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, பிறனை கெடுத்து தான் வாழணும்னு நினைக்கிறவன் நிறைய பேர் இருக்கிறான். நம்ம சொந்த பந்தத்திலேயே இருப்பான், நம்ம அருகில இருப்பான், நம்ம நண்பனா இருப்பான், நமக்கு எல்லா விதத்தையும் நம்ம கூடவே இருப்பான், நம்மளை கெடுத்து அவன் முன்னுக்கு வருவான். நீங்க பார்த்திருக்கிறீங்களா இல்லையா? அப்படி ஒரு மனிதனை நீங்க சந்தித்திருக்கிறீங்களா இல்லையா? அன்பானவர்களே, அவனை தேவன் கெடுத்துருவாரு. அதுக்காக என்ன சொல்றாருன்னா, ஒருத்தன் நம்மளை கெடுத்துட்டானே, அவனை பழி வாங்கணும், அவனை வந்து நாம அடிக்கணும், அவனை உதைக்கணும், நாலு பேருக்கு முன்னால் அவனை அவமானப்படுத்தணும், அவன் எப்படி நமக்கு துரோகம் பண்ணானோ அதே துரோகத்தை நாம அவனுக்கு பல மடங்கு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேண்டாம். தேவன் அவனை கெடுத்துருவார். தேவன் அவனுக்கு சரியான ஒரு வழியை அவனுக்கு புகட்டுவார். நாம எதுவுமே செய்ய வேண்டாம். நாம எப்பொழுதுமே கர்த்தருடைய ஆலயமாகவே இருப்போம். இந்த சரீரமும் இந்த இருதயமும் கர்த்தரை வெளிப்படுத்துகிற ஒரு ஆலயமாகவே இருக்கும். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துகிற ஆலயமாக, இயேசு கிறிஸ்துவனுடைய கிரியைகளை வெளிப்படுத்துகிற ஒரு ஆலயமாக, இயேசு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு ஆலயமா நாம இருந்துட்டு போயிடலாம். போதும். நம்ம கடைசி வரைக்கும் அப்படியே வாழ்வோம். நம்மை கெடுத்தவர் இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனை அவர் பார்த்துக்குவார்.
தேவன் அவனை கெடுப்பார். அன்பானவர்களே, எதுக்கும் கவலைப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, துக்கப்படாதீங்க. நம்முடைய வாழ்க்கையில நாம நம்பின ஒருத்தன் நமக்கு துரோகம் பண்ணிட்டான், நாம் நம்பின ஒருவன் நம்மை கெடுத்துட்டான், என்னுடைய பரிசுத்த வாழ்க்கையில ஒருத்தன் வந்து என்னை அசுத்தப்படுத்திட்டான் அப்படிங்கிற அந்த பயமும் அந்த ஒரு விரக்தியும் அந்த ஒரு அதாவது ஏமாளித்தனமும் உங்களை பாதிக்க வேண்டாம். நீங்க நீங்க பொறுமையா இருங்க, கர்த்தர் பார்த்துக்குவார். நாம அதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். ஆண்டவரோட சமூகத்துல போய் யார் நம்முடைய வாழ்க்கையில குறுக்கிட்டு நம்மை கெடுத்தானோ அவனோட பேரை சொல்லி ஆண்டவரோட சமூகத்துல ஒப்படைச்சிட்டு நீங்க வந்துருங்க, கடவுள் பார்த்துக்குவார். கடவுள் அவனை நிச்சயமாக கெடுப்பார், அதுல மாற்றமே கிடையாது. அவனா திருந்தி மனம் கசந்து நம்ம இடத்துல வந்து நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டு அழுதால ஒழிய ஒருவேளை கடவுள் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம், அவன் மேல ஒரு இரக்கம் காட்டுவார். இல்லைன்னா நிச்சயமாகவே அவன் அதற்கான பலனை அனுபவிப்பான். நீங்க பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நம்முடைய ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கு. அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. உம்முடைய ஆலயமாகிய எங்களுடைய சரீரம், உம்முடைய ஆலயமாகிய எங்களுடைய இருதயம், உம்முடைய ஆலயமாகிய நாங்கள் எங்களை ஒவ்வொரு நாளும் உம்மை வெளிப்படுத்துகிறவர்களாக நாங்கள் இருக்கணும் சாமி. உங்களுடைய அன்பை, உங்களுடைய பாசத்தை, உங்களுடைய கிருபையை, உங்களுடைய கிரியைகளை வெளிப்படுத்துகிறவர்களாக நாங்கள் இருக்கணும். அப்படி ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுங்க. ஒருவேளை எங்களை கெடுப்பவர்களை நீங்க பார்த்துக்கங்க, அதை உங்க கையில ஒப்படைச்சிட்டோம். நாங்க இனிமே உம்மை வெளிப்படுத்துகிற ஒரு உண்மையுள்ள ஆலயமாக இருப்போம். அதற்கான வழிவகுத்து நீர் எங்களை பலப்படுத்தி எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். இந்த காலை நேரத்துல உம்முடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்தின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.